வணக்கமுங்க. ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலிருந்து பேசுகிறேங்க.
சார், இதே தான் சார் எங்கள் நம்பரு. நீங்கள் இந்த நம்பருக்கே கால் பண்ணுங்கள் ஏதாவது டவுட் இருந்தால்.
இப்போ நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் தாங்க இருக்குது.
ஆ சரி.
வேறு எங்கும் கிளைகள் இல்லைங்க. இப்போ இது குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னாலே இப்போ பசங்க ஜாதகம் தான் நிறையா வந்துட்டுருக்குது. இந்த 2 வாரம் 3 வாரமாகவே எல்லாமே ஐடியில் வேலை பார்க்குற பசங்க நிறைய வந்துட்டுருக்குதுங்க. அதே மாதிரி டாக்டர் ஜாதகங்கள் நிறையா வந்துட்டுருக்குதுங்க. பொண்ணுங்க ஜாதகம் இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. ஆனால் பசங்க ஜாதகம் இந்த 2 மாதமாகவே நிறையா வந்துட்டுருக்குங்க. இதில் எல்லா பையனுங்களுமே வந்து 1 லட்சம், 1.25 லட்சம், 1.5 லட்சம், 2 லட்சம் வேலை பார்க்க சம்பளம் வாங்குகிற பசங்க நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம மேட்ரிமோனி ஆரம்பித்து 16 வருஷத்துலேயே நிறையா சுபகாரியங்கள் முடிஞ்சிருக்குதுங்க.
ஹலோ சார், வணக்கம். ஹலோ
எல்லா மாவட்டங்கள்லேருந்தே வந்துக்கிட்டு இருக்குதுங்க.
சார், வணக்கம் சார்.
தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கொங்கு வெள்ளாளர் எங்கெங்கே இருக்கோ அங்கேருந்து எல்லாமே எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க.
நாங்கள் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரத்துலேருந்து கால் பண்ணியிருக்கோம் சார்.
பொண்ணுகளாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் இந்த மாதிரி ஜாதகம் நிறையா வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் பொண்ணுங்களுக்கும் உங்கள் பையனுக்கும் நீங்களே ஒரு டிசைட் பண்ணி வச்சுருப்பீங்க.
சாருக்கு கல்யாணம், தமிழ் செல்வம் சாருக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்களா? வந்து பார்த்துட்ருக்கீங்களா சார்?
ஐடியில் வேணும், இல்லை கவர்மெண்ட் ஜாப்பில் வேணும், இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்பில் வேணும், இல்லை எந்த மாதிரி எதிர்பார்க்குறத வந்து நீங்களே செலெக்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆயிடுச்சுங்களா? சரிங்க சார். இப்போ ஒரு டாக்டர் வரன் ஒன்று வந்திருக்குங்க சார்.
அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகங்கள் நம்மள்ட்ட நிறையா இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா VIP ஜாதகம் நிறைய கேட்டிருக்காங்க.
அவங்க தான் சொன்னாங்க, IT field மாப்பிள்ளை தான் வேணும் அப்படின்னு. கண் டாக்டராக இருக்காங்க அந்த பொண்ணு.
விஐபி ஜாதகம் நிறையா வந்திருக்குதுங்க. இன்றைக்கி பிள்ளைய ஜாதகம், பசங்க ஜாதகம்.
ஆ ஆமாங்க சார்.
விஐபின்னா பார்த்துக்குங்க, ஒரு 100 கோடி, 150 கோடி, 200 கோடி, 250 கோடி, 200 பவுன், 300 பவுன் இப்படி போடுவாங்க இல்லைங்களா?
எப்படிங்க சார் வாட்ஸ்அப்? அந்த பொண்ணுங்களா? இந்த இருங்க சார், ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க.
அது விஐபி மேட்ரிமோனினா அவங்க ஒரு ஸ்கூல் வச்சுருப்பாங்க, இல்லை காலேஜு, இந்த மாதிரி பஸ் பெரிய பெரிய ஆளுங்க வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஜாதகமெல்லாம் நம்மள்ட்ட நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இப்போ குறிப்பாக சொல்லப்போனால் இந்த 16 வருஷ காலகட்டம் நிறையா சுபகாரியங்கள் முடிஞ்சதுனாலங்க நிறையா மாவட்டங்கள்லேருந்து எனக்கு ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டா அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. நீங்கள் ஆஃபீஸு தூரமாக இருக்குது, நம்ம எப்படி அப்படின்னா நீங்கள் நினைக்க வேண்டிய எந்த மாவட்டத்தில் இருந்தாலும், இப்போ திருப்பூராக இருந்தாலும் அங்கேயே எடுத்துக்கலாமுங்க, இல்லை கோயம்புத்தூராக இருந்தாலும் அங்கேயே எடுத்துக்கலாமுங்க, அதே மாதிரி நாமக்கல்லாக இருந்தாலும் அங்கே எடுத்துக்கலாம், கரூராக இருந்தாலும் எடுத்துக்கலாமுங்க, சேலமாக இருந்தாலும் எடுத்துக்கலாமுங்க, அதே மாதிரி சென்னையாக இருந்தாலும் எடுத்துக்கலாம்.
சார் அவங்க வந்து இங்கே சார், ஈரோடு டிஸ்ட்ரிக். ஆமாங்க சார். ஃபோட்டோவோட வந்திருக்கு. வாட்ஸ்அப் நம்பருங்களா அது?
எந்த மாவட்டத்தில் இருக்கிறோ அதே மாவட்டத்திலே நீங்கள் ஜாதகம் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
சொல்லுங்கள் சார் வாட்ஸ்அப் நம்பர். இது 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 நான் பேசிகிட்டு இருக்கிறது வாட்ஸ்அப் நம்பர் தானா?
இப்போ பார்த்தீங்கன்னா ஜாதகம் நமக்கு நிறைய வந்துக்கிட்டு இருக்கிறதுனாலங்க நிறையா பேர் எனக்கு ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டாவோட ஜாதகம் அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க.
சரிங்க சார். சரி, நான் உங்களுக்கு ஜாதகம் அனுப்பிச்சி வைக்கிறேன் சார், பாருங்கள்.
அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 90 95 94 26 31.
பையன் வீட்டுக்கு பொண்ணு பொண்ணு வீட்டுக்கு அவங்க IT field மாப்பிள்ளை வந்து வேணும்னு சொல்லியிருக்காங்க. நான் உங்களோட பையனோட நம்பர் அனுப்பியிருக்கேன்.
ஒரு நம்பர் 97 88 33 80 15. 2 நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குதுங்க.
ம்.
இந்த வாட்ஸ்அப் நம்பரில் ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏதாவது சந்தேகமாக இருக்குது அப்படின்னா கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அடிச்சிங்கனாலே வருமுங்க.
ஆ சரி, உங்களுக்கு நான் அனுப்பி தரேன். சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வசதி தான் சார்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ யூடியூப்பில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி அடிச்சிங்கனாலே கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடியோவுக்கு மேலே நான் பேசியிருப்பேனுங்க.
12 ஏக்கர் நிலம் வச்சுருக்காங்க. ஆ ஒரே இல்லை சார், ஆமாம், ஒரே பொண்ணு தான், கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க.
நிறைய கல்யாணங்கள் முடிஞ்சுங்க.
12 ஏக்கர் நிலம் இருக்குது.
நிறைய சுழிச்சுமா இருக்கிறனாலங்க நிறைய ஜாதகங்கள், நிறைய ஃபோட்டோக்கள் நிறைய பேர் அனுப்பிச்சி விட்றாங்க.
வீடு வந்து நல்லா பங்களா டைப்பில் கட்டியிருக்காங்க. அது இல்லாமல் சைட் இடம் தனியாக இருக்குது.
நிறைய கல்யாணங்கள் ஆண்டவன் அருளால் அந்த முருகன் அருளால் நடந்துக்கிட்டு இருக்குதுங்க.
பூர்வீகம் வந்து திண்டல், இருக்கிறது ஈரோடுங்க.
அதனால் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்குங்க ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடுங்க.
பூர்வீகம் ஈரோடு, இருக்கிறது வந்து காங்கேயத்தில் இருக்கிறாங்க. இருக்கிறாங்க.
நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க, ஒட்டன்சத்திரம்.
இப்போ இருக்கிறது காங்கேயத்தில் இருக்காங்க.
எப்போ பேசினாலுமே ஒரு சின்ன கான்செப்ட்டுங்க.
பூர்வீகம் ஸோ எல்லாம் இடம் எல்லாமே அங்கே இருக்குங்க, ஈரோட்டில் இருக்குங்க.
நம்ம தாய் தகப்பனை சூதானமாக பார்த்துக்குங்க. நம்ம தாயும் தகப்பனும் இல்லாமல் நம்ம பிறந்திருக்க மாட்டோம், வளர்ந்துருக்க மாட்டோம், இந்த அளவுக்கு ஆளாக இருக்க மாட்டோம்.
பொண்ணுக்கு இப்போ தான் 30 வயசு ஆகுது. கண்டக்டராக இருக்காங்க. இப்போ மாதம் 50,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க.
அதனால் எந்த அளவுக்கு தாய் தகப்பன் நம்ம நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு தொழில் சிறக்கும், விவசாயம் செழிக்கும், எல்லாமே உங்களுக்கு கைகூடி வர நேரமுங்க.
நமக்கு இட வசதி, விவசாய நிலம் எவ்வளோ இருக்குது சார்?
அதனால் நம்ம தாய் தகப்பனுக்கு மேலே ஒரு இறைவன் இல்லைன்னு என்னோடய கான்செப்ட்டு.
ஹலோ,
தாய்க்கு மேலே தான் தெய்வம் அப்படிங்கிற மாதிரி நம்ம தாய் தகப்பனை எவ்வளோ தூரம் வணங்குறோமோ அவ்வளோ தூரம் நம்ம தொழில் நல்லா இருக்குங்க.
விவசாய நிலம் இல்லைங்களா? நமக்கு விவசாய நிலம் எவ்வளோ இருக்குங்க?
அதனால் தாய் தகப்பனை வீட்டில் வச்சு ரொம்ப சூதானமாக பார்த்துக்குங்க.
இல்லைங்களா? வீடு மட்டும் சொந்தமாக வீடு இருக்குது.
அதுதாங்க என்னோடய கான்செப்ட்டு. அதே மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன்னு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க.
ஹலோ, சரிங்க சார், நான் அனுப்பி வச்சுருக்கேன், பார்க்கலாம்.
நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி, ஒட்டன்சத்திரம்.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னாங்கன்னா கூப்பிட்றேன். இப்போ நம்ம பையனோட நம்ம ஆன்லைனில் போட்டிருக்கோம்னா டேரெக்டாக பொண்ணு வீட்டிலேருந்தே பார்த்துட்டு கால் பண்ணுவாங்க.
ஏதாவது தவறாக பேசியிருந்தால் மன்னிச்சுங்க. நல்லா பேசியிருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி, ஒட்டன்சத்திரம்.
நானுமே உங்களுக்கு தனிப்பட்ட முறை அனுப்பி வைப்பேன்.
நன்றி, வணக்கம்.